மனிதநேயம் மயங்கி போனதெங்கே? மிருகம் கூடி இழுக்கும் தேரில் இறைவன் போவதெங்கே? மனிதநேயம் மனிதநேயம் மயங்கி போனதெங்கே? மிருகம் கூடி இழுக்கும் தேரில் இறைவன் போவதெங்கே? நியாயாதி நியாயமாரே, விடியாதோ நியாயமாரே, நியாயாதி நியாயமாரே, விடியாதோ நியாயமாரே. இறையேசுவில் இறை சொந்தங்களை, என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க மேடம் உங்க சட்டம் என்று இயேசு பரிசேயர்களை பார்த்து, மறைநூல் அறிஞர்களை பார்த்து இந்த கேள்வியைத்தான் கேட்கிறார். சமத்துவமா அல்லது பிளவுகளா, ஒழுங்குமுறைகளா, விதிமுறைகளா, சகோதரத்துவமா, சட்டங்களா அல்லது சகோதரத்துவமா? என்னங்க சார் உங்க சட்டம், என்னங்க மேடம் இந்த சட்டம்? யூதர்களை பொறுத்தவரையில் எபிரேய மொழியில் ஓய்வு நாள் என்றால் ஷாவாத் என்று அழைக்கப்படும். எபிரேய மொழியில் ஓய்வு நாளை ஷாவாத் என்று அழைக்கப்படும். அப்படி என்றால் தவிர்த்தல், ஓய்வெடுத்தல், இளைப்பாறுதல் என்று பொருள் பெறும். இன்றைய நற்செய்தியில் நாம் காணப்படுகின்ற சீடர்கள் இயேசுவோடு செல்கின்றனர். கதிர்களை வழியோரம் செல்கின்ற பொழுது பறிக்கின்றனர். அவ்வளவுதான். இந்த செய்தியைத்தான் மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் இயேசுகிட்ட கேட்கிறாங்க. இன்னைக்கு ஓய்வு நாளாச்சே, உன்னுடைய சீடர்கள் கதிர்களை பைக்கின் பறிக்கின்றார்களே என்று கேட்கின்றனர். இணை சட்டம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் அடுத்தவர் சொந்த வயலில் கதிர்களை கொய்வது பறிப்பது தவறு கிடையாது. எப்படி? அடுத்தவர் சொந்த வயல்ல நாம கையால பறிச்சா தவறு கிடையாது. ஆனால் அரிவாளை கொண்டு பறித்தால் தவறு.
யூதர்களை பொறுத்தவரையில் நிறைய சட்டங்கள் இருக்கின்றன, நிறைய ஒழுங்குமுறைகள் இருந்தன. அதில் ஒன்றுதான் ஓய்வு நாளில் கதிர்களை பறிக்க கூடாது. இது ஒரு சட்டமா இருந்துச்சு. ஆனா நம்ம சீடர்கள் ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பசி தாங்க முடியல. இயேசு கூட போறாங்க, அப்படியே இடையில பசி எடுத்துட்டு பசி தாங்க முடியாம என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு ஓய்வு நாள். யூதர்களை பொறுத்தவரையில் இன்று கத்தோலிக்கர்களாகிய நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், அப்படித்தானே? ஞாயிற்றுக்கிழமை எங்க ஓய்வு நாள் நினைக்கிறீங்களோ, அன்னைக்கு தான் கறி எடுத்து சமையல் பண்ணணும். எங்களுக்கும் அன்னைக்கு தான் ஓட்டம், மூணு பூசை, மறைக்கல்வி, நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்பெஷல் கிளாஸ், எங்கே ஓய்வு நாள் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அப்படிதான் இருக்கு. கத்தோலிக்கர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் மாதிரி யூதர்களுக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சூரியன் மறைந்தது முதல் சனிக்கிழமை மாலை சூரியன் மறையும் வரை ஓய்வு நாளாக யூதர்கள் கருதப்பட்டார்கள். அந்த நாளில் தான் நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுறாங்க, பசியில் பறிச்சிடுறாங்க. ஆனால் அறிவாளை கொண்டு அல்ல, நல்லா கவனிக்கணும், இதுதான் செய்தி. ஓய்வு நாளில் அறிவாளை கொண்டு பறித்தால் குற்றம், ஆனால் சீடர்கள் கைகளை கொண்டு பறிக்கிறார்கள். இது யாருக்கு இப்போ குத்துது? யாருக்கு? பரிசேயர்கள். ஓய்வு நாள்ல எப்படி, ஓய்வு நாளில் எப்படி சீடர்கள் இதை பறிப்பது? இப்ப எடுத்துக்காட்டுக்கு சட்டமா ஒழுங்குமுறை நல்லதுதான், ஆனா மனுஷன் சாவச்சில போய் சாப்பாடு கொடுக்கறதுல தப்பா? இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஆறரை வரைக்கும் தானே ஆஃபீஸு. புளியம்பட்டிக்கு லெட்டரு காலையில பத்தரையிலிருந்து பன்னிரெண்டரை வரை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அடுத்து சாயங்காலம் நாலரையிலிருந்து ஆறரை வரை ஆஃபீஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். வந்திருக்கார் ஒருத்தர், ஏழரைக்கு சாப்பாடை வாயில வைக்க சொல்ல, சாமி சாமி இங்கேருந்து சொல்லிட்டாவ புளியம்பட்டிக்காத்தான் இருக்கும். இருந்தாலும் தந்தையின் உள்ளத்தை பாராட்ட வேண்டும். உள்ள முணுமுணுத்தாலும் வாங்க ஐயா அழைத்தார். என்னப்பா? இல்லை இந்த புளியம்பட்டிக்கு டோக்கன் கொடுப்பேன்னு சொன்னீங்களாம. டோக்கனா? ஐயா கடிதம் தான் கொடுப்பேன்னு சொன்னோம், டோக்கன் இல்லை என்று விசாரித்து சாப்பிடும் வேளையில் வந்தாலும் மனித தன்மையோடு அவரை நடத்திய விதம் எனக்கு பிடித்திருந்தது. இன்னொரு எடுத்துக்காட்டு, பூசை அஞ்சரைக்கு கிளம்பி வந்துட்டேன், இத்தனை பேர் காத்திருக்கீங்க, அது ஒழுங்குமுறை விதிமுறை. ஐந்து முப்பதுக்கு பாடல் இசைக்க வேண்டும், திருப்பலி தொடங்க வேண்டும்.
இது சட்டம், விதிமுறை, ஒழுங்குமுறை. கிளம்பி வரச்சுல உங்களை யாராவது கரங்கி விழுந்துட்டீங்கன்னு வைங்க, கரங்கி விழுந்துட்டாங்க, அவங்கள பார்க்கணுமா இல்லை அவங்கள தாண்டி போட்டுட்டு பூசையை தொடங்கணுமா? எது நல்லது? பதில், நான் அவங்கள முதல்ல கவனிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்தாலும் பரவாயில்லையா, ஐந்து முப்பதுக்கு சாமியை காணும், இங்கே நாமெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம் என்று சொல்வீர்களா? எது முக்கியம்? அவங்கள கவனிக்கிறது. வெரி குட், எனக்கு பிடித்திருக்கிறது. ஆம், அன்பின் சொந்தங்களை, இயேசு இன்றைய நற்செய்தியில் சட்டங்களை பின்பற்ற வேண்டாம், பாரம்பரியத்தை பின்பற்ற வேண்டாம், ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. சட்டங்களும் முக்கியம், சகோதரத்துவம் முக்கியம். ஆனால் இந்த இரண்டில் எது முதன்மை பெறும்? எது? சகோதரத்துவம், மனிதத்துவம், மனித நேயம், மனித மாண்பு. இரண்டாவது தான் சட்டங்களும் விதிமுறைகளும். சிந்திப்போம், செயல்படுவோம்.